அந்த முன்ன பின்ன சீனை பற்றி சொல்லி முன்னாடி பின்னாடின்னு, அதில் நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ அதை விட ஜாஸ்தி நாங்கள் என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு எவ்வளோ சர்ப்ரைஸ் இருந்ததோ அவ்வளோ சர்ப்ரைஸ் எங்களுக்கே இருந்தது. ஏன்னா அடுத்த டயலாக்கு இவர் என்ன சொல்வாருனோ நான் என்ன சொல்வாருனோ யாருக்குமே தெரியாது. இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு திடீர்னு பின்ன அந்த காரில் சீட்டு இப்படியும் இப்படி திருப்பி வச்சுருந்தாங்க. அதில் அவர் நீங்கள் பின்னாடி எது பின்னாடின்னு ஆரம்பித்தோம். நானும் அவரும் பார்த்துட்டோம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு கண்ணு பளபளத்தது. சரி அவ்வளோதான், நான் முன்னாடி பின்னாடின்னு அது இன்னி வரலும் பேசியிருக்காங்க. என்ன கூட இப்போ வந்து அது பின்னாடி ஏறிக்குங்க, உடனே முன்னாடி யாருன்னு கேட்பீங்க அப்படிம்பாங்க. வண்டியில் ஏற்றுறதா இருந்தால் கூட அந்த டைலாக் வரும். இப்போ அந்த மாதிரி நாங்களாம் we were playing. இன்னைக்கு ஹாலிவுட்டில் don't act, come here to play அப்படிங்கிறாங்க. அந்த பிளேயை நாங்கள் எப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் எல்லாரும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்ததோட பலன் தான் நீங்கள் அனுபவிக்கிறீங்க. அது நாங்கள் அனுபவிச்சு முடிச்சிட்டோம். அது சம்பளத்துக்காகலாம் அப்படி வேலை பார்க்க முடியாது.